ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதும் போட்டித் தேர்வர்கள் மற்றும் T N P S C தயாராகும் போட்டித் தேர்வுகள் அனைவருக்குமே இந்த பகுதியானது முக்கியமான ஒன்று. புணர்ச்சி இலக்கணம் எட்டாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பிலே இந்த புணர்ச்சி இலக்கணம் சார்ந்து இருக்கிறது. ஆசிரியர் தகுதி தேர்வை பொறுத்தவரையில் ஒன்பதாம் வகுப்பில் உள்ள இந்த பகுதியிலிருந்து இரண்டு வினாக்கள் இடம்பெற்றிருக்கிறது முந்தைய தேர்வுகளிலே. எனவே இந்த பகுதியை நாம் சிறப்பாக அறிந்து கொண்டோம் என்றால் நிச்சயமாக நல்ல மதிப்பெண் எடுக்க இது உதவியாக இருக்கும். ஆசிரியர் தகுதி தேர்வை பொறுத்தவரையில் வினாக்கள் வந்து எந்த பகுதியிலேருந்து கேட்குறாங்க, எப்படி வினாக்கள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் அதுலேருந்து நம்ம முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து படிப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும். அதன் அடிப்படையில் தான் நம்ம சேனல்லேருந்து நிறைய அந்த வினாக்களை ஷார்ட்ஸாக போட்டிருக்கோம். நிச்சயம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுவரையில் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் செய்து ஆளுங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா எங்களுடைய காணொளிகள் அனைத்தும் உங்களை தேடி வரும். புணர்ச்சி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதை வந்து ஒரு சொ சொல்லை பிரித்து எழுதினாலோ அல்லது இரண்டு சொற்களை சேர்த்தாலோ அவையில் இருக்க இடம்பெறக்கூடிய இரண்டு சொற்கள் நிலைமொழி வருமொழி அப்படிங்கிறத நம்ம அடிப்படையாக தெரிஞ்சுக்கணும். அது கூட்டலுக்கு இடதுபுறம் உள்ளது நிலைமொழி, கூட்டலுக்கு வலதுபுறம் வரக்கூடியது வருமொழி. நிலைமொழி வருமொழி இவை இரண்டும் எப்படி சேருகிறது அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம வந்து அடிப்படை இலக்கணத்தை புணர்ச்சியை நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் வந்து நமக்கு வினாக்கள் எந்த இந்த எப்படி இதில் வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இதில் வந்து இந்த புணர்ச்சியை வந்து நிலைமொழியின் இறுதி எழுத்து, நிலைமொழியுடைய இறுதி எழுத்து உயிரெழுத்தா மெய்யெழுத்தா, அதே போல் வருமொழியுடைய முதல் எழுத்து உயிரெழுத்தா மெய்யெழுத்தா, இதை அடிப்படையாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே எளிமையாக எதையுமே மனப்பாடம் செய்யாமல் எளிமையாக இரண்டு வினாக்களையும் மூன்று வினாக்களையும் நாம் கையாள முடியும். இப்போ இந்த புணர்மொழியினுடைய இயல்பு எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, தமிழ் கூட்டல் அரசி தமிழ் அரசி, நாடு கூட்டல் பண் நாட்டுப்பண். இப்போ தமிழ் அப்படிங்கிறதுல இறுதி எழுத்து வந்து மெய்யாக இருக்கிறது இழ். அரசி வருமொழியில் அரசி ஆ உயிராக இருக்கிறது. அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ அதை வந்து எப்படி நம்ம பிரிக்கிறோம்னா நான்கு வகையாக நம்ம பிரிக்கிறதா சொல்கிறோம். அதில் முதல்ல உள்ளது உயிர் ஈறு. அப்போ அந்த நிலைமொழியுடைய இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிர் ஈறு அப்படின்னு சும்மா சொல்கிறோம். இப்போ பாருங்களேன், இப்போ கலை கூட்டல் அழகு, அந்த லை அப்படிங்கிறது உயிர்மை எழுத்து. அந்த உயிர்மை எழுத்தை பிரித்தோம் அப்படின்னாக்கா இல் கூட்டல் ஐ அப்படின்னு வரும். அப்போ இல் கூட்டல் ஐனா அப்போ இறுதியில் இருக்கிறது ஐ, உயிரெழுத்து தான் அங்கே இருக்குது. அப்போ உயிர் ஈறு. சிலை கூட்டல் அழகு, அங்கேயும் ஐங்கிற உயிரெழுத்து இருக்குது. மணி கூட்டல் மாலை, மணி இன் கூட்டல் ஈ, அங்கே ஈங்கிற எழுத்து இருக்குது. அந்த உயிர்மை எழுத்தை நம்ம வந்து மெய்யாவும் உயிராகவும் பிரிக்கணும். பிரித்தாக்கா இறுதியில் என்ன வருதோ அதுதான் உயிர் ஈறு. உயிர் எழுத்து வரும்போது உயிர் ஈறு அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் நிலைமொழியுடைய ஈறு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பாருங்கள், மெய்யீறு. இது நேரடியாகவே நமக்கு இடம்பெற்றிருக்கும். மண் கூட்டல் குடம் இன் மெய்யெழுத்து, பொன் கூட்டல் வண்டு இன் மெய்யெழுத்து. அப்போ மெய் ஈறு, மெய்யில் முடியுது, ஈறுங்கிறது முடிகிறது தான். அதே போல் வருமொழியோட முதலெழுத்து உயிரெழுத்தா மெய்யெழுத்தான்னு பார்க்குறோம். பாருங்கள், உயிர் முதல், அப்போ உயிரெழுத்தில் ஆரம்பிக்குதா? வாழை கூட்டல் இலை ஈ உயிரெழுத்து, பொன் கூட்டல் உண்டு உ, அப்போ உயிர் முதலாக வருகிறது. மெய் முதல், இப்போ மெய் முதல்னா மெய் எழுத்து வந்து முதலாக வராது, உயிர்மெய் எழுத்து தான் இருக்கும். அந்த உயிர்மெய் எழுத்தை நாம் பிரித்தோம் என்றால் அங்கே மெய்யெழுத்து முதலாக வரும். வாழை கூட்டல் மரம், வாழை மரம். மரம் மாங்கிற எழுத்தை நம்ம பிரித்தோம்னா இம் கூட்டல் ஆ, அப்போ அங்கே வந்து மா, அப்போ இம் அப்படிங்கிறது மெய்யெழுத்து. அப்போ இங்கே முதல் எழுத்து என்ன? மெய் முதல். பொன் கூட்டல் சிலை, பொற்சிலை. சிலை இச்சி கூட்டல் ஈ, அங்கே இச்சு என்கிற மெய்யெழுத்து தான் முதல்ல வருது, அதனால் மெய் முதல். தமிழ் கூட்டல் நிலம், தமிழ் நிலம். அப்போ அந்த இந்து நீங்கிறத பிரித்தோம்னா இந்து கூட்டல் ஈ நீ அப்படிங்கிறது வருது. அதனால் வந்து மெய்யெழுத்து முதலாக வருகிறது. உயிரெழுத்து உயிர் ஈறு மெய் ஈறு அப்படின்னு பார்த்தோம். உயிர் முதல் மெய் முதல், இந்த நான்கையும் அடிப்படையாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. எழுத்துக்கு இப்போ இதை வந்து சொல்ல வந்து எழுத்துக்கள் அடிப்படையில் புணர்ச்சியை பார்க்கும்போது அடுத்து எப்படிங்கிறத கொஞ்சம் பார்ப்போம். அதை இப்போ நம்ம வந்து அடிப்படையை பார்த்தோம். அடுத்து ஒரு சொல்லில் இருந்தால் அதை எப்படி நம்ம குறிப்பிடுறது? உயிர் முன் உயிர், உயிர் முன் மெய், மெய் முன் உயிர், மெய் முன் மெய். சரி, ஒரு சொல்லு எப்படியாக இருந்தாலும் நம்ம பிரித்து அதுக்கு ஒரு இந்த இலக்கண முறைப்படி உயிர் முன் உயிரா உயிர் முன் மெய்யா அப்படிங்கிறத நம்ம வந்து குறிப்பிடலாம். இப்போ பாருங்கள், மணி அடி, மணி கூட்டல் அடி, மணிங்கிறது என் கூட்டல் ஈ, அப்போ என்ன ஈர் என்னது? உயிர். கூட்டல் அடி ஆ உயிர், அப்போ உயிர் முன் உயிர் அப்படிங்கிறது இதில் வருது. அதே போட்டு மலை கூட்டல் அருவியில் பார்த்தாலும் மலையை பிரித்தோம்னாக்க லையை பிரித்தோம்னா எல் கூட்டல் ஐ, ஐ வருது. அப்போ அங்கே உயிர் இறுதி வந்து ஈர் வந்து உயிர், அருவி முதல்ல வரக்கூடியது ஆ, அப்போ ஐ கூட்டு ஐ ஆ ரெண்டும் வருது. அப்போ உயிர் முன் உயிர், இறுதியும் உயிர், வர்றதும் உயிர், நிலைமொழியுடைய ஈரும் உயிர், வருமனுடைய உய் முதலும் உயிராக இருந்தால் உயிர் முன் உயிர். அதே போல் தான் உயிர் முன் மெய். இப்போ இரு ஈறு வந்து உயிரெழுத்தாக வருகிறது, வரக்கூடிய எழுத்து மெய்யெழுத்தாக வருது. காற்று இக்கு கூட்டல் ஆ, அப்போ அங்கே இக்குங்கிறது மெய், அப்போ உயிர் முன் மெய் அப்படிங்கிறது வருது. அதே போல் பார்த்திங்கன்னா மெய் முன் உயிர், ஆள், தமிழ், இது எல்லாமே மெய்யில் முடியுது. அங்கே பார்த்தோம்னாக்கா உயிரில் தொடங்குது, வருமொழி முதலெழுத்து உயிராக இருக்குது. அப்போ மெய் முன் உயிர், இதை மெய் கூட்டல் உயிர்னு சொல்லலாம், மெய் முன் உயிர்னு சொல்லலாம். அதில் வந்து நம்ம குழம்பி போக வேண்டியதில்லை. அதே போல் பாருங்கள், மெய் முன் மெய், இது ரெண்டுமே மெய்யாக இருக்கிறது. அதாவது ஈரும் மெய்யாக இருக்கிறது, வருமொழியின் முதலும் மெய்யாக இருக்கிறது. இப்போ மரம் இம் மெய்யெழுத்து, கிளை இக்கு கூட்டல் ஈ இக், சரிங்களா? இக்கு அப்படிங்கிறது மெய், அப்போ மெய் முன் மெய். தேன் மழை இன்னு, தேன் இன்னுங்கிறது மெய்யெழுத்து, மழை மாவா பிரித்தோம்னா இம்மு கூட்டல் ஆ, இம்முங்கிறதும் மெய்யெழுத்து, அப்போ மெய் முன் மெய். இதுதான் அடிப்படையான விஷயங்கள். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை வந்து எழுத்துன்னு அடிப்படையில் நம்ம பார்த்துருக்குறோம். அடுத்து பாருங்கள், இலக்கண வகையில் வந்து சொற்களை வந்து நான்கு வகையாக பிரிப்போம். பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இந்த இடைச்சொல்லும் உரிச்சொல்லும் வந்து பெயரும் வினையும் சார்ந்து தான் வரும், சரிங்களா? அப்போ அதில் வந்து நிலைமொழியாகவும் வருமொழியாகவும் வந்தாலும் அவற்றின் புணர்ச்சி எழுத்துக்களின் புணர்ச்சியாக அமையுங்கிறத இங்கே சொல்லியிருக்கிறாங்க. அதையும் நம்ம கவனத்தில் வச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், சொல்லு. இப்போ இது வரைக்கும் எழுத்து பார்த்தோம். இறுதி எழுத்து என்ன, முதல் எழுத்து என்ன, உயிரா மெய்யான்னு பார்த்தோம். இப்போ கூட்டலில் பார்க்கும்போது பிரித்து எழுதும்போது முன் நிலைமொழி என்ன, பெயர் சொல்ல வினை சொல்ல, வருமொழி பெயர் சொல்ல வினை சொல்ல அப்படிங்கிறத இங்கே நம்ம பார்க்குறோம். இப்போ கனி கூட்டல் சாறு, கனிங்கிறதும் பெயர், சாறுங்கிறதும் பெயர். அப்போ பெயர் பெயர் தொடர் இது, சரிங்களா? பெயர் முன் பெயர், பெயர் முன் பெயர். அடுத்து பெயர் முன் வினை. பாருங்கள், தமிழ் கூட்டல் படி, தமிழுங்கிறது பெயர், படிங்கிறது வினை, வினைச்சொல் படித்தல். அப்போ பெயர் முன் வினை, இதை வந்து பெயர் வினை தொடர்னு சொல்கிறோம். அடுத்து பாருங்கள், நடந்து கூட்டல் செல், நடந்து செல். நடத்தல்ங்கிறதும் வினை, செல்லுதல் செல்றது அப்படிங்கிறதும் வினை. அப்போ வினை முன் வினை, வினை தொடர்னு சொல்கிறோம். அடுத்து பாருங்கள், படித்த கூட்டல் நூல், படித்தல் அப்படிங்கிறது வினை, நூல்ங்கிறது பெயர். அப்போ வினை முன் பெயர். இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் எளிமையாக புரிஞ்சு கொள்ளணும். இதில் வந்து எதுவும் மனப்பாடம் பண்ணக்கூடாது. அதே போல் வந்து இலக்கணத்தை நம்ம படிக்கும்போதும் இந்த எடுத்துக்காட்டு தான் நமக்கு முக்கியமாக இருக்கும். இந்த வகுப்பில் நம்ம நிறையா சொல்லியிருப்போம். நம்ம விதிகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எடுத்துக்காட்டுலேருந்து விதிக்கு போகணுங்கிறத தான் நம்ம சொல்லியிருப்போம். கனி கூட்டல் சாறு, கனி சாறுங்கிற ஒரு பதத்தை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிட்டோம்னா கனி கூட்டல் சாறு, கனி வந்து பெயர், சாறு பெயர், அப்போ பெயர் முன் பெயர் அப்படிங்கிறத விதியை நாம் வந்து எடுத்துக்காட்டுலேருந்து கொண்டு வரணும். அதனால் எடுத்துக்காட்டுகளை ஓரளவு நம்ம வந்து நினைவில் வச்சுக்கணும். புத்தகத்தில் உள்ள எடுத்துக்காட்டுகள் இருந்தால் நிறைய வினாக்கள் நேரடியாக நமக்கு அப்படியே வருகிறது. இப்போ பாருங்கள், இப்போ புணர்ச்சிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்கோம். என்னது? எழுத்துக்களின் சந்திப்பு, சொற்களின் சந்திப்பு, ரெண்டும் சந்திக்கிற இடம்தான் அந்த புணர்ச்சின்னு சொல்லியிருக்கோம். எழுத்துக்களும் சொற்களும் ஒலி கூறுகளாகவும் பொருள் கூறுகளாகவும் சந்திக்கும் நிகழ்வே புணர்ச்சி. இதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். இது கூ கூற்று காரணத்தில் கூட இந்த விளக்கத்தை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ டெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கேட்க இரண்டு வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கு இது சார்ந்து. இங்கே பாருங்களேன், தவறான இணையை தேர்வு செய்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நான்கு கொடுத்துருக்காங்க. மலை கூட்டல் அருவி, தமிழ் கூட்டல் அன்னை, தென்னை கூட்டல் மரம், தேன் கூட்டல் மழை. இதை நம்ம சொன்ன அடிப்படையில் நிலைமொழி வருமொழி எதில் ஈறு எதில் முதல் பார்த்தோம் அப்படின்னாக்கா, இப்போ மலை கூட்டல் அருவி, லையை கூட்டோம்னா இல் கூட்டல் ஐ, அப்போ உயிர் கூட்டல் அருவி ஆ உயிர், கரெக்ட் சரியாக இருக்குது. தமிழ் மெய் கூட்டல் உயிர் சரியாக இருக்குது. தென்னை ஐ கூட்டல் மெய், அப்போ உயிர் கூட்டல் மெய் அப்படின்னு வரணும். ஆனால் உயிர் கூட்டல் உயிர்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து தேன்மழை மெய் கூட்டல் மெய் சரியாக இருக்குது. அப்போ இதில் தவறு எதுன்னு பார்த்தோம்னா தென்னை கூட்டல் மரம், தென்னை நை பிரித்தோம்னா இன் கூட்டல் ஐ, அப்போ அங்கே எதில் முடியுது? உயிரில் முடியுது, சரி. மரம் மாவை பிரித்த கூ பிரித்தோம்னாக்கா இம் கூட்டல் அ, அக்க மெய்யில் தொடங்குது, ஆனால் இங்கே உயிர்னு கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து இதில் தவறான இணை அப்படின்னு பார்த்தோம்னா தென்னை மரம் அப்படிங்கிறது தவறாக கொடுத்துருக்காங்க. அது வந்து உயிர் கூட்டல் மெய் அப்படிங்கிறதுல வரும். அதே தான் அடுத்த வினாவும் கேட்டிருக்காங்க, முப்பத்தி ஏழாவது வினா கேட்டிருக்காங்க. தவறாக பொருந்தி இருப்பதை தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காங்க. இதுவும் அதே தான், அங்கே கூட்டலாக கொடுத்துருக்காங்க, இங்கே முன் அப்படிங்கிறது வந்திருக்கு. மண் கூட்டல் அகல், கிளி கூட்டல் மூக்கு, இடை கூட்டல் அழகு, மரம் கூட்டல் கிளை. இப்போ ஒன்று ஒன்று பாருங்கள். மண் மெய் கூட்டல் மெய் முன் உயிர் சரியாக இருக்குது. கிளி இல் இல் கூட்டல் ஈ உயிர், உயிர் முன் மெய் சரியாக இருக்குது. இடை அழகு, இடை இட்டு கூட்டல் ஐ, அப்போ அங்கே உயிர், உயிர் முன் உயிர் அப்படின்னு வரணும். ஆனால் இங்கே மெய் முன் உயிர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மரம் கூட்டல் குலை இம் மெய், கிளை இக்கு மெய், மெய் முன் மெய், இது சரியாக தான் இருக்குது. அப்போ இடை கூட்டல் அழகுங்கிறது அங்கே உயிர் முன் உயிர்னு வரணும். ஆனால் மெய் முன் உயிர்னு கொடுத்துருக்காங்களா, அதான் இங்கே தவறான விடையாக தவறாக பொருந்திருக்குங்கிறது நம்ம குறிக்கிறோம். இப்படி தான் நமக்கு வினாக்கள் வரும். இது மிகவும் எளிமையான வினா, சரியாக நம்ம வந்து இதில் மதிப்பெண் எடுக்கலாம். நம்ம சேனல் வந்து உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்த்துகள்.